வணக்கம், ரவி ரங்கநாதன், பிசியோதெரபிஸ்ட், Chennai யிலிருந்து.
physiotherapy யை தேர்ந்தெடுப்பதற்கு முன் நாம் கவனிக்க வேண்டிய முதல் விஷயம் என்ன?
plus two படிக்கையிலே உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்துட்டு physiotherapy சேர்றதுக்கு உண்டான ஆட்டிடியூட் இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்றது முதல் படி. அதை எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி பிசியோதெரபிஸ்ட் ஏற்கனவே வேலை செய்கிற இடங்கள்ல இவங்களை கொண்டு போய் அவங்க செய்கிற வேலைகளை ஒரு நாள் அவங்க கூட இருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இவங்களுக்கு என்ன மாதிரி அந்த தொழில் இருக்கும், இது எனக்கு உகந்தது தானா, நான் இதை தான் செய்ய நினைக்கிறேனா அப்படிங்கிறது. இதை கூட வெறும் அவுட் பேஷண்ட் physiotherapy மட்டுமா இல்லாமல் ஒரு ஹாஸ்பிட்டலில் கேட்க முடியுமா, இல்லை ஒரு ஹோம் விசிட் ஒருத்தவங்க போறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க கூட போய் பார்க்க முடியுமா, அந்த மாதிரி பார்த்தாங்க அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு ஓ இப்படிதான் இருக்கும் அப்படின்னு அந்த தொழிலை பத்தி ஒரு புரிதல் வந்தாதான் அவங்களுக்கு எனக்கு இது வேணுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணி பண்றாங்க. சாதாரணமா எம்பிபிஎஸ் கிடைக்கலன்னா பிடிஎஸ், பிடிஎஸ் கிடைக்கலன்னா physiotherapy ன்னு சேர்றவங்க சேரும் போதே வந்துட்டு ஒரு நல்ல ஆட்டிடியூடோட சேரலைன்னா அவங்களால நல்லா சர்வைவ் பண்ண முடியல. அதனால முதல் வேலையா அவங்களுக்கு அதை எக்ஸ்போஸ் பண்ணுங்க. எக்ஸ்போஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களால பெட்டர் ஜட்ஜ்மெண்ட் எடுக்க முடியும்.
physiotherapy யை தேர்ந்தெடுக்கும் போது கிடைக்கும் வாய்ப்புகள் என்ன?
இந்த தொழில் பெருசா வளர்ந்துருக்குது கடந்த ஒரு 20 வருஷங்கள்ல பர்டிகுலரா. அதுல ஸ்போர்ட்ஸ்ல தனியா, கைனகாலஜி தனியா, விமென்ஸ் ஹெல்த் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு தனி செக்ஷனா ஓட ஆரம்பிக்குது. பீடியாட்ரிக்ஸ் வந்து தனி செக்ஷனா ஓட ஆரம்பிக்குது. ஜீரியாட்ரிக்ஸ் வயசானவங்களுக்கு உண்டான மருத்துவம், அது ஆர்த்தோபீடிக்ஸ், நியூராலஜி, கார்டியோதொராசிக் சிஸ்டம்ஸ் சொல்லிட்டு பல டைமென்ஷன்ஸ்ல வளர்ந்துட்டு வருது. இதை தவிர இதெல்லாம் கிளினிக்கலா வந்துட்டு இருக்கிற டெவலப்மெண்ட்ஸ். இதை தாண்டி அட்மினிஸ்ட்ரேட்டிவா இப்போ ஒரு அப்ளிகேஷன் ஒன்று டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க physiotherapy க்கு. அந்த அப்ளிகேஷன் டெவலப் பண்ணும்போது அதுல பிசியோதெரபிஸ்டோட ஃபீட்பேக் தேவைப்படுதுன்றதுனால இது கிளினிக்கல் ஒர்க் கிடையாது. ஆனா அதை எப்படி எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், எந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வரும்ன்றத கன்சல்டண்டா ஒரு பிசியோதெரபிஸ்ட் செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வர ஆரம்பிக்குது. ஸோ அதனால வாய்ப்புகள் பிசியோதெரபிஸ்டுக்கு நிறைய மாறிக்கிட்டு வருது. அதனால வேலை வாய்ப்புகள் அதிகமாகிருக்குது.
physiotherapy யை தொழிலாக மேற்கொள்வதில் உள்ள சவால்கள் என்ன?
இப்போ பிரச்சனையா என்ன பார்க்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நிறைய காலேஜஸ் இப்போ நம்பர் ஆஃப் பிசியோதெரபிஸ்டை அதிகமாக்கிக்கிட்டே வராங்க. ஸோ அந்த மாதிரி வரும்பொழுது ஒரு வருஷத்துக்கு எத்தனை பிசியோதெரபிஸ்ட் மார்க்கெட்டுக்குள்ள வேலை தேடி வருவான் அப்படிங்கிறது வந்துட்டு இப்போ அதிகமாயிட்டு வருது. அந்த மாதிரி அதிகமாகி வரும் சூழ்நிலையில இவங்கெல்லாம் வேலை இல்லாம இருக்கக்கூடிய தருணம் வருமா அப்படின்னு சொன்னா அடுத்த ஒரு 4-5 வருஷங்கள்ல அது நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால இன்னைக்கு டேட்டுக்கு நீங்க என் மகன் யூஜி முடிச்ச உடனே சம்பாரிச்சு என்னை காப்பாற்றுவான் அப்படின்னு நினைச்சு நீங்க அனுப்புறீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு உண்டான வருமானங்கள் அவ்வளவு தூரத்துக்கு இருக்குமா சர்வைவலுக்கு அப்படிங்கிறது வந்து கஷ்டமாய் போவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை வாய்ப்புகள் குறைஞ்சு போகுது அப்படின்னு சொன்னா சம்பளங்கள் குறைய ஆரம்பிக்கும். ஸோ சம்பளங்கள் குறைஞ்சது அப்படின்னு சொன்னால் இவங்கெல்லாம் வேற வேலைகள் தேடி ஓடுவதற்கு உண்டான அந்த தருணங்கள் வர ஆரம்பிக்கும். அதனால நிறைய யோசிச்சும் நம்ம செய்ய வேண்டியிருக்குது. ஆனால் தொழில் நலிஞ்சு போகாது அப்படிங்கிறத மட்டும் உறுதியாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த தொழில் இன்னும் நிறைய மாற்றங்கள் கொண்டு வரும், மாற்றங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இன்னைக்கு டேட்டுக்கு காலேஜஸ் எல்லாம் பண்ண மாற்றங்களால ஒரு நாமளா கிரியேட் பண்ண ஒரு பிரச்சனையை தான் வந்துட்டு நாம அடுத்த 4 வருஷத்துல பார்க்க போறோம்.
இந்த சவால்களை எப்படி சமாளிப்பது?
2000ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய physiotherapist இதே மாதிரி சுச்சுவேஷன் அப்பவும் ஒன்று வந்தது. நிறைய physiotherapist மார்க்கெட்ல இருந்தாங்க. 2000 ரூபாய்க்கு 8 மணி நேரம் வேலை செய்யறதுக்கு தயாராக அந்த பிசியோதெரபிஸ்ட்லாம் இருந்தாங்க. அப்போ என்னாச்சு, அந்த பிசியோதெரபிஸ்டோட தரங்கள் குறைஞ்சிருந்தது. அதுக்கப்புறமா கொஞ்ச நாளைக்கு அப்புறமா நிறைய காலேஜஸ்லாம் மூட ஆரம்பிச்சாங்க. மூட ஆரம்பிச்ச உடனே physiotherapy number of physiotherapist who came in குறைஞ்சி போச்சு. அதே மாதிரி நிறைய physiotherapist படிச்சதுக்கு அப்புறமா வேற வேற தொழில்கள் தேடி போக ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி எல்லாம் நிறைய மாற்றங்கள் வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் இந்த தொழில் மறுபடியும் மேலே வந்தது. இன்னைக்கு பீக்கில் இருக்கு வாஸ்தவம். ஆனா இதுக்கப்புறமா இந்த நம்பர் ஆஃப் physiotherapist அதிகமாகும் போது மறுபடியும் வந்து பள்ளத்தை நோக்கி போகும். ஸோ அப்போ நல்லா புரிஞ்சு படிச்சவங்க, நல்லா அப்ளிகேஷன் ஓரியன்டா படிச்சவங்க, அதை உள்வாங்கி இதுல நான் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனத்தோட பண்றவங்க கண்டிப்பா அவங்களாலையும் ஜெயிக்க முடியும். இதுக்கு நானே ஒரு உதாரணம்னு சொல்லலாம். 2003 நான் இங்க திரும்பி வந்த போது நிறைய பேர் வேலை இல்லாம இருந்தாங்க. நீ வெளியூர்ல இருந்து இங்க வந்து எப்படி ஜெயிக்க போற அப்படின்னு என்ன கேட்டாங்க. ஆனா 20 வருஷத்துல என்னால பல விஷயங்களை மாற்ற முடிஞ்சது. நிறைய பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்க முடிஞ்சது. என்கிட்ட வேலை செஞ்ச பலர் வந்து வெளிநாடுகள்ல வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, தான் சொந்தமா கிளினிக் வச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு மாதிரி பெருமையா இருக்குது. அதனால செய்யணும்னு நினைச்சா செய்யலாம். ஆனா போராட்டங்கள் அதிகமாக இருக்கும். அதுக்கு நாம மென்டலி தயாராக இருக்கணும்.
பிசியோதெரபியில் மேற்படிப்பு படிப்பது பற்றி உங்கள் கருத்து என்ன?
யூஜி படிச்சு முடிச்சவங்கன்னா நிறைய பேர் உடனே வந்து பிஜி படிக்கணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. இதுக்கு நிறைய பேர் நிறைய விதமா அதை பார்க்குறாங்க. ஒரு சிலவங்கெல்லாம் எப்படின்னா, நான் வந்து பிஜி படிச்சிட்டேன்னு சொன்னா எனக்கு நல்ல மாப்பிள்ளையா கிடைப்பாங்க, அதனால வந்துட்டு நான் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க முடியும், அந்த மாதிரி பொண்கள் ஒரு சிலர் வந்துட்டு என்கிட்ட சொன்னாங்க. நியாயம். ஆனா படிச்ச உடனே நீங்க பிஜி படிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி என்ன கேட்டா வந்துட்டு நான் அது நல்ல ஐடியாவா சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்போ நீங்க படிக்கும்போது வந்து ஒரு சில விஷயங்கள் படிக்கும்போது எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி உங்க மனசு சொல்லும். ஆனா நீங்க போய் வேலை செய்யும் பொழுதுதான் ஐயோ இதுவா, நானா, எனக்கு இது சரியா வரலையே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா நிறைய விஷயங்களை மாத்துவீங்க. அந்த மாதிரி மாற்றும் போது 2-3 இடத்துல நீங்க வேலை செய்யும் போது இதுதான் எனக்கு பிடிச்சது அப்படின்னு நீங்க உணர்றீங்க பாருங்க. அப்போ அதுக்கு ரிலேட்டட் பிஜி படிக்கிறது புத்திசாலித்தனம். அந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொன்னா உங்களால அதுல ஒரு ஈர்ப்போட வேலை செய்ய முடியும். நீங்க வேலை செய்யும் போது என்னென்ன கஷ்டங்கள் படுறீங்களோ அந்த கஷ்டங்களுக்கு அந்த படிப்பு என்ன சொல்லுது அப்படிங்கிறத உங்களால புரிஞ்சு படிக்க முடியும். அப்படி படிச்சா இன்னும் இதில் நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்க முடியும். அதனால பிஜி படிக்கிறது யூஜி முடிச்ச உடனே படிக்காதீங்க. ஆனால் ஒரு 2 வருஷம் மாதிரி அந்த எந்த ஃபீல்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதில் வேலை பண்ணிட்டு அதுக்கப்புறமா பிஜி படிக்கிறது நல்லது.
வெளிநாட்டில் physiotherapy படிக்கலாமா?
வெளிநாட்டில் தாராளமாக படிக்கலாம். நம்ம ஊர்ல இருக்கிற அப்ளிகேஷன் ஓரியன்ட் எஜுகேஷனாக நம்மளது இன்னும் முழுசாக வரலை. ஒரு சில காலேஜஸ்ல அந்த எத்தனை பேர் எத்தனை பேஷண்ட் அவங்க இந்த 4.5 வருஷத்துல பார்த்தாங்க அப்படிங்கிறது அந்த பேஷண்ட் பார்க்குற இதுவும் குறைவாக இருக்கிறது. அந்த மாதிரி இல்லாமல் அப்ளிகேஷன் ஓரியன்டாக எந்த காலேஜஸ்ல கிடைக்குதோ அந்த மாதிரி கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அதை சூஸ் பண்ணி அந்த ஊர்களில் பண்ணுறது தப்பு கிடையாது. நம்ம ஊர்லேயே கூட வந்துட்டு நல்ல காலேஜஸும் இருக்குது. அதை எங்கே நீங்கள் சேர்றீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். பிஜி வெளியூரில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஊரில் போய் பண்ணும்போது நீங்கள் அங்கேயே ஒரு வேலை வாய்ப்பை தேடுவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இங்கே பிஜி முடிச்சுட்டு அங்கே போகிறத விட அங்கேயே போய் பிஜி பண்ணுறது உங்களுக்கு வசதிகள் இருந்தால் அதை செய்ய முடியும். இங்கே பிஜி படித்து அங்கே போனவங்களும் இருக்கிறாங்க. பண்ணுறதுன்னா பண்ணலாம், ப்ராசஸ் பெருசாக இருக்கும்.
மொத்தத்தில் physiotherapy படிப்பை தேர்ந்தெடுக்க விரும்புபவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
physiotherapy சேரலாமா? அவசியம் சேரலாம். ஆனால் அதை பற்றிய முழு புரிதல் வச்சுக்கோங்க. இதில் படிக்கிறதுக்கு என்னென்னலாம் வேணும், உங்கள் பிள்ளைங்களுக்கு அந்த படிப்பை படிக்கிறதுக்கு உண்டான ஆட்டிடியூடு இருக்குதான்றதை தெரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு அந்த கரியரோட ப்ராஸ்பெக்ட்ஸ் இது எங்கெங்கெல்லாம் போகலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குதா அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க. அவங்களுக்கு நல்ல பாதை தெரியுது, நான் இதில் ப்ரொஃபஸர் ஆக போகிறேன், நான் இதில் ஸ்போர்ட்ஸில் படிக்க போகிறேன், ஆனால் இதுக்கு இந்தந்த மாதிரியெல்லாம் செய்யலாம், இந்த காலேஜஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சு செய்கிறாங்கன்னு சொன்னால் அருமையான ப்ரொஃபஷன், தாராளமாக செய்யுங்க. ஆனால் நம்ம ஊரில் வேலை கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு செய்கிறவங்களுக்கு சேலஞ்சஸ் இருக்கும். அதனால் நீங்கள் அந்த சேலஞ்சஸை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம ஊருன்றது Chennai, தமிழ்நாடு மாதிரி இடங்கள்ல தான் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் நம்ம இடத்த விட்டு இந்தியாவில் எங்கே வேற எங்கன்னா போனீங்கன்னா வாய்ப்புகள் இருக்கும், வெளிநாடு போறீங்கன்னா வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு யோசித்து செயல்படுங்க. அடுத்த 4 வருஷத்தில் சேலஞ்சஸையும் நம்ம சந்திப்போம்ன்றதை மனசில் வச்சு செஞ்சீங்கன்னு சொன்னால் ஜெயிக்க முடியும். நன்றி.